கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் எல்லாரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கும் 18வது சங்கீதத்தை தியானிக்க போகிறோம். தாவீது பாடிய முதலாவது மீட்பின் சங்கீதம். இந்த முழு சங்கீதத்திலும் மொத்தம் 50 வசனங்கள் உள்ளது. இன்றைய தியானிப்பதற்கு ஆதாரமாக நான் 29வது வசனத்தை வாசிக்கிறேன். உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன், என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன். சேனை என்று சொன்னோம் அப்படின்னா ஒரு படை வீரர்கள், யுத்த வீரர்கள், இராணுவர்கள் எல்லாரும் சேர்ந்து எண்ணற்ற கணக்கான வீரர்களை கொண்டதுதான் ஒரு சேனை. ஒரு மதில் என்று எடுத்துக்கொண்டோமேயானால் தேசத்தின் பாதுகாப்பிற்காக, நம்முடைய பட்டணத்தின் பாதுகாப்பிற்காக அமைக்கப்படுவதுதான் ஒரு மதில். இதுல தாவீது சொல்லுகிறார், உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன், என் தேவனாலே நான் ஒரு மதிலை தாண்டுவேன் என்று சொல்லுகிறார். மதிலை தாண்டுவது என்பது அவ்வளவு எளிதான காரியமே கிடையாது. நம்ம ஒரு சுவற்றின் மேல் ஏறி குதிக்கதான் வேண்டும், அதை தாண்ட முடியாது. ஆனா தாவீது சொல்லுகிறார், நான் மதிலை தாண்டினேன் என்று சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, தாவீது அப்படிப்பட்ட சூழ்நிலையை கடந்து வந்திருக்கிறார் என்று விசுவாசத்தோடு கூட அவன் அறிக்கை செய்கிறத நம்ம பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, அவரால் ஏன் இதை செய்ய முடியுது தெரியுமா? அவர் ஆண்டவரால அபிஷேகம் பண்ணப்பட்டவர். அதனால தான் அன்றைக்கு அவர் கோலியாத்தை முறியடித்தார், கோலியாத்தை வீழ்த்தினார். இஸ்ரவேல் ஜனங்களும் சவுலும் கோலியாத்துக்கு பயந்து எல்லாரும் பயந்து ஒளிந்து கொண்டாங்க. ஆனால் சிறுவனாகிய தாவீது, இளைஞனாகிய தாவீது தைரியமாய் வந்தார். அவன் என்ன சொன்னான் தெரியுமா? கோலியாத்துக்கு படை வீரர்கள், சேனை வீரர்கள், அது மட்டுமல்லாமல் பாதுகாப்பிற்கு உச்சன் தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் அவன் பாதுகாப்பு உடைய அணிந்து கொண்டிருந்தான். ஆனால் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரின் நாமத்தில் வருகிறேன் என்று சொன்ன தாவீதோடு கூட வேற ஒன்றும் கிடையாது, ஆண்டவர் மாத்திரமே தான் இருந்தார். அவன் என்ன சொன்னான் தெரியுமா? இஸ்ரவேலின் தேவனை நிந்திக்கிற இந்த விருத்த சேதனம் இல்லாத பெலிஸ்தியர் எம்மாத்திரம் என்று அவனுடைய எதிராளியாகிய கோலியாத்தை பார்த்து அவன் தைரியமாய் சொன்னதை நம்ம பார்க்கிறோம். அவன் தைரியத்தோடு கூட, ஆண்டவருடைய துணையோடு கூட, ஆண்டவரின் அபிஷேகத்தோடு கூட அவன் கோலியாத்தை வென்றதை நம்ம பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் கூட கோலியாத்தை போல உங்களுடைய வாழ்க்கையிலையும் உங்களுடைய எதிராளிகள் உங்களை எதிர்த்து கொண்டிருக்கிறார்களா?
இல்ல ஒரு சேனையை போல, ஒரு மதிலை போல என்னுடைய பிரச்சனைகள் இருக்கிறது என்று நீங்கள் புலம்பிக் கொண்டிருக்கிறீங்களா? மற்றவர்களிடத்துல சொல்லி கொண்டிருக்கிறீங்களா? எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் உங்க கூட இருக்கிறார். ஆண்டவர் உங்களை அபிஷேகம் பண்ணிருக்கிறார். நீங்கள் மதிலை போல வருகிற பிரச்சனையை பார்த்து சொல்ல வேண்டும், என் தேவனாலே நான் ஒரு மதிலை தாண்டுவேன், என் கர்த்தராலே நான் ஒரு சேனைக்குள் பாய்வேன் என்று நீங்கள் தைரியமாய் சொல்ல வேண்டும். ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் உமக்கு பட்டயமாக, உங்களுக்கு கேடகமாக, உங்களுக்கு அரணாக உங்களோடு கூட இருக்கும் பொழுது நீங்கள் எதை கண்டும் அஞ்சாமல், எதை கண்டும் பயப்படாமல் அவராலே நீங்கள் ஒரு சேனைக்குள் பாய்ந்து போக முடியும். ஏனென்றால் ஆண்டவருடைய அபிஷேகம் உங்க மேல இருக்கிறது. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, பிரச்சனையை பார்த்து பயந்து போகாதீங்க. சூழ்நிலைகளை பார்த்து பயந்து ஓடாதீர்கள். உங்களை எதிர்த்து வருகிறவர்களை பார்த்து ஒளிந்து கொள்ளாதீர்கள். தைரியமா எதிர்த்து நில்லுங்கள். ஆண்டவருடைய கரமும் அவருடைய நாமமும் உங்க கூட இருக்கிறது. தாவீது அதை தான் சொன்னார், இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரின் நாமத்துல நான் உன்னை எதிர்த்து வருகிறேன்னு சொன்னார். ஆண்டவர் அவனுக்கு ஜெயத்தை கட்டளையிட்டார். கோலியாத்தை வென்று இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் சவுலுக்கும் பெருமை சேர்த்தார். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் இன்றைக்கு உங்க கூட இருப்பாரானால் நீங்கள் இதெல்லா காரியங்களையுமே செய்ய முடியும். ஒரு மதிலை தாண்ட முடியும், ஒரு சேனைக்குள் பாய்ந்து போக முடியும். இன்றைக்கு ஆண்டவர் அப்படிப்பட்டதான கிருபையும் பலத்தையும் உங்களுக்கு தருவார். கண்களை மூடி ஜெபிப்போமா? தகப்பனே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. அப்பா, தாவீதை அபிஷேகம் பண்ணினது நிமித்தமாக நீர் அவரோடு கூட இருந்ததினால அன்றைக்கு கோலியாத்தை வீழ்த்தினானப்பா. ஒரு சேனையை போல, ஒரு மதிலை போல நெருக்கங்கள் சூழ்ந்து வந்த நேரத்திலும் அவனுக்கு அதை தாண்ட தேவன் நீர் பலன் கொடுத்தீரப்பா. இன்றைக்கும் தம்முடைய பிள்ளைகளுக்கும் தேவன் அப்படிப்பட்ட ஒரு பலனை கொடுப்பீராகப்பா. ஏசப்பா, ஒரு மதிலை தாண்டவும் உம்மாலே அவர்கள் சேனைக்குள்ளே பாய்ந்து போகவும் தேவன் அவர்கள் மேல அபிஷேகம் பண்ணும்படிக்காய் ஜெபிக்கிறோம் அப்பா. அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களுக்கு பலனை கொடுக்கும்படிக்காய் ஜெபிக்கிறேன்ப்பா. பிரச்சனைகளை பார்த்து, சூழ்நிலைகளை பார்த்து பயந்து ஓடாதபடிக்கு தேவனுடைய நாமத்தினாலே எதிர்த்து நிற்க கிருப கொடுங்க ஏசப்பா, பலன் கொடுங்கப்பா. அப்படியா என்னுடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன், நீங்க பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா. இயேசுவின் நாமத்தில ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, தைரியமாயிருங்கள். நம்முடைய தேவனாலே ஒரு சேனைக்குள் பாய முடியும். நம்மளுடைய தேவனாலே ஒரு மதிலை தாண்ட முடியும். நிச்சயமாய் ஆண்டவர் இந்த வசனத்தின்படி உங்க கூட இருப்பார். God bless you.